காம ஆசையை கண்கள் மூலம் மட்டும்தான் கட்டுப்படுத்த முடியும். இறைவன் பெயரை வாய்விட்டு சொல்லும்போதுதான் வெளிப்புறம் இயங்கும் ஐந்து உறுப்புகளும் அதையே கேட்டுக்கொண்டே இருக்கும். வாய்விட்டு சொல்லும்போது வாயும் அதையே சொல்லிக்கொண்டே இருக்கும். காதும் அதையே கேட்கும். கண்கள் முக்கியமாக அதனிடம் கொண்டு செல்ல வேண்டும். எண்ணங்களையும் அதனிடம் கொண்டு செல்ல வேண்டும். பிறகு மூளை அதை பதிவு செய்யும். பிறகு சிந்திக்கின்ற தன்மை இறைவன் பெயரையே நமக்கு நினைவில் வந்து கொண்டே இருக்க செய்யும். இதில் கண்கள் தான் மிகவும் முக்கியமானது. வெளிப்புற செயல்பாட்டிற்கும் கண்கள் தான் தேவைப்படுகிறது. முக்கியமாக உணர்ச்சியை தூண்டுவதும் கண்கள்தான். பார்ப்பதினால்தான் உணர்ச்சியை ஏற்படுகிறது. அதை மூளை பதிவு செய்து நாம் மறந்தாலும் மீண்டும் நம்மை சிந்திக்க வைத்து கண்களுக்கு அனுப்புகிறது. கண்கள் காட்சியாக தோன்றும்போது உணர்ச்சி தூண்டப்படுகிறது. பார்க்கும்போதும் தூண்டும், மறந்த பிறகும் சிந்திக்க வைத்து நிஜமான காட்சியாக மாறி அதிகரிக்கும் உணர்ச்சியை. அதனால் முக்கியமாக கண்களை இறைவன் பெயரிலே இருக்க வேண்டும். அப்போதுதான் வேறு காட்சி வரும்போது தடுக்க முடியும். உணர்ச்சியை கண்களால் மட்டும்தான் கட்டுப்படுத்த முடியும். அதை விட்டீர்கள் என்றால் உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாது. அது சிரமம் இல்லை. ஒரு சில நொடிகள் கண்களை இறைவன் பெயரிலே கொண்டு வந்தாலே உணர்ச்சி கட்டுப்படுத்துவதை உங்களால் உணர முடியும். அப்போது நீங்களே தெரிந்து கொள்ளலாம், கண்கள் மூலம்தான் உணர்ச்சியை நிச்சயம் கட்டுப்படுத்தலாம் என்பதை. அதுவே உங்களை செயல்படுத்த தூண்டும். அதன் மூலம் உணர்ச்சி கட்டுப்பாட்டில் இருக்கும். இரவில் தூக்கம் வரவில்லை என்றால் இறைவன் பெயரையே மனதுக்குள் சொல்லிக்கொண்டே இருங்கள். எண்ணங்கள் அதன் மீது இருக்க வேண்டும். அப்போதுதான் வேறு எண்ணங்கள் வரும்போது தடுக்க முடியும். நம்மையும் மீறி வேறு எண்ணங்கள் வரும். கவனமாக இருக்க வேண்டும். கண்கள் அதன் மீது கொண்டு செல்லக்கூடாது. இறைவன் பெயரையும் வாய்விட்டு சொல்லவும் கூடாது. தூக்கம் நிச்சயம் வரவே வராது. அதனால் இரவில் மனதுக்குள் எண்ணங்கள் மட்டும்தான் இறைவன் பெயரின் மீது இருக்க வேண்டும். தூக்கம் வருமா என்று நினைக்காதீர்கள். உங்களையும் மீறி உங்களுக்கு தெரியாமல் தூக்கம் தானாகவே வந்துவிடும். விழிக்கும்போது நிச்சயம் அதை நீங்கள் உணரலாம். கண்கள் பார்க்கவில்லை என்றால் உணர்ச்சி தூண்டும் என்று நினைக்காதீர்கள். பகலில் இறைவன் பெயரிலே கண்கள் இருக்கும்போது இரவில் நிச்சய உணர்வின் ஆசை வரவே வராது. தியானம் இருக்கும்போதும் இறைவன் பெயரை வாய்விட்டு சொல்லுங்கள். கண்கள் இறைவன் பெயரிலே இருக்க வேண்டும். அப்போதுதான் தூக்கம் நிச்சயம் வரவே வராது. மனதை கண்களை பார்க்கும்படி இருங்கள். தியானம் இருங்கள். படுக்கும்போது ஓம் என்று மனதில் நினைத்து கொண்டு இருங்கள். தூக்கம் விரைவில் வந்து.